ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
சிறுவாபுரி திருப்புகழ், ராகம் கல்யாணி, தாளம் ஆதி.
வேலிரண்டெனும் நீள்விழி மாதர்கள் காதலின் பொருள் மேவின பாதகர். நீள்விழி மாதர்கள் காதலின் பொருள் மேவின பாதகர். வீணில் விண்டுள நாடிய ஊமைகள் விலை கூறி. நாடிய ஊமைகள் விலை கூறி. வேலை என்பதில் ஆவசை பேசி வேசி என்பவராம் இசை மோகிகள். அவசை பேசிய வேசி என்பவராம் இசை மோகிகள். வீதி நெஞ்செழி ஆசையிலே உழல் சிறியேனும். நீதி நெஞ்செழி ஆசையிலே உழல் சிறியேனும். மாலையன் பரனார் இமையோர் முனிவோர் புரந்தரன் ஆதியரே. மாலையன் பரனார் இமையோர் முனிவோர் புரந்தரன் ஆதியரே. மாதவம் பெருந்தாளினையே தினம் மறவாதே. மாதவம் பெருந்தாளினையே தினம் மறவாதே. வாழ்தரும் சிவபோகனோ நெறியே விரும்பி வினாவுடனே. வாழ்தரும் சிவபோகனோ நெறியே விரும்பி வினாவுடனே. தொழவாய் பெரும் தருவாய் அடியேனிட களைவாயே. தொழவாய் வரும் தருவாய் அடியேனிட களைவாயே. நீல சுந்தரி கோமளியாமணி நாடகம் பயில் நாரணி பூரணி. நீல சுந்தரி கோமளியாமணி நாடகம் பயில் நாரணி பூரணி. நீடு பஞ்சமி சூலினி மாலினி உமை காளி. பஞ்சமி சூலினி மாலினி உமை காளி.
நேயர் பங்கெழு மாதவியா சிவகாம சுந்தரியே தருபாலக. நேயர் பங்கெழு மாதவியா சிவகாம சுந்தரியே தருபாலக. பொருச்சடையாரருள் தேசிக முருகேசா. ஆலினின்றுலகோ நிலையே பெறமானிலங்க எல்லா நிலையே ஆலினின்றுலகோ நிலையே பெறமானிலங்க எல்லா நிலையே ஆயனம் திருமூரகமா திரு மருகோனே. ஆயனம் திருமூரகமா திரு மருகோனே. ஆடகம் பகிர் கோபுரமாமதில் ஆலயம் பல வீதியுமே. ஆலயம் பல வீதியுமே. நிறைவானது சிறுவாபுரி மேவிய பெருமாளே. சிறுவாபுரி மேவிய பெருமாளே. வாழ்தரும் சிவபோகனமோ நெறியே விரும்பி வினாவுடனே தொழவாய் வரம் தருவாய் அடியே இடம் களைவாயே. வாழ்தரும் சிவபோகனமோ நெறியே விரும்பி வினாவுடனே தொழவாய் வரம் தருவாய் அடியே இடம் களைவாயே. ஆடகம் பயிர் கோபுரமாமதிலாலயம் பல வீதியுமே நிறைவானது சிறுவாபுரி மேவிய பெருமாளே. ஆடகம் பயிர் கோபுரமாமதிலாலயம் பல வீதியுமே நிறைவானது சிறுவாபுரி மேவிய பெருமாளே. நிறைவானது சிறுவாபுரி மேவிய பெருமாளே. நிறைவானது சிறுவாபுரி மேவிய பெருமாளே.
பாடல் எண் 56. வேல் இரண்டெனும் நீள்விழி மாதர்கள், சிறுவாபுரி திருப்புகழ். வேல் இரண்டெனும் நீள்விழி மாதர்கள் காதலின் பொருள் மேவின பாதகர் வீணில் விண்டு உள நாடியர் ஊமைகள் விலை கூறி. பார்ப்பவர்கள் இவை இரண்டு வேல்களோ என வியக்கும்படியான நீண்ட கண்களை உடைய மாதர்கள், விருப்பமுடன் பணத்தை நாடும் பாவிகள், வீணாக பகைமை பாராட்டி மற்றவர்கள் மனதை ஆராய்ந்து பார்ப்பவர்கள், சில சமயங்களில் ஊமைகள் போல பாசாங்கு செய்பவர்கள் ஊதியத்தை நிர்ணயம் செய்து வேலை என்பதிலா வசை பேசியர் வேசி என்பவராம் இசை மோகிகள் மீது நெஞ்சு அழி ஆசையிலே உழல் சிறியேனும். அது கிடைக்காவிட்டால் நேரம் காலம் பார்க்காமல் வசை சொற்களை பேசுபவர்கள், பரத்தையர்கள் என கூறப்படுபவர்கள், இசையில் விருப்பம் உள்ளவர்கள், இப்படிப்பட்டவர்கள் மீது ஆசை கொண்டு திரிகின்ற இந்த கடையேனும் மால் அயன் பரனார் இமையோர் முனிவோர் புரந்தரன் ஆதியரே தொழ மாதவம் பெருதாள் இணையே தினம் மறவாதே. திருமால் பிரம்மன் சிவனார் தேவர்கள் முனிவர்கள் புரந்தரன் ஆதியரே தொழ இந்திரன் ஆகியோர் வணங்கும்படியான மகா தவ ஒழுக்கத்தை பெற்ற உனது இரு திருவடி தாமரைகளை நானும் தினமும் மறக்காமல் வாழ்தரும் சிவபோக நன்னூல் நெறியே விரும்பி வினாவுடனே தொழ வாழ்வரம் தருவாய் அடியேன் இடர் களைவாயே. நல்ல வாழ்க்கையை கொடுக்க வல்ல சிவ அனுபவத்தை விளைவிக்கக்கூடிய அருள் நூல்கள் காட்டும் மார்க்கங்களிலே விரும்பிச் சென்றி வினாவுடனே தொழ ஆராய்ச்சி உணர்வுடன் உன்னை தொழுது வாழ்வரம் தருவாய், வாழும் வரத்தை அருள வேண்டும். அடியேன் இடர் களைவாயே, அடியேனுக்கு வரும் விக்னங்களை நீக்கி அருள் புரிய வேண்டும். நீலசுந்தரி கோமளி யாமளி நாடகம் பயில் நாரணி பூரணி நீடு பஞ்சவி சூலினி மாலினி உமை காளி. நீல நிற அழகி, இளமை நிறைந்தவள், சியாமளை, பலவித நடனங்களைச் செய்யும் அன்பு வடிவி நிறைந்தவள், சிறந்த ஐந்தாவது தொழிலான அனுகிரகத்தை செய்பவள், திரிசூலம் தரித்தவள், மாத்ரிகா மந்திர வடிவி, உமா காளி. நேயர் பங்கு எழு மாதவியாள் சிவகாம சுந்தரியே தரு பாலகா நீர் பொறும் சடையார் அருள் தேசிக முருகேசா. நேயர் பங்கு எழு மாதவியாள், அன்பர்கள் பக்கத்திலே எப்பொழுதும் வாழும் மல்லிகை கொடி போன்றவள், சிவகாம சுந்தரியின் வாழ்வே, நீர் போரும் சடையார் அருள் தேசிகா, கங்கை நிறைந்த சடையை உடைய சிவனார் பெற்ற குருமூர்த்தியே, முருகேசா முருகேசனே, ஆலில் நின்று உலகோர் நிலை பெற மாநிலங்கள் எலா நிலையே தரு ஆயனன் திரு ஊரக மால் திருமருகோனே. ஆலில் நின்று உலகோர் நிலையே பெற, ஆல இலையில் சைனத்தபடியே உலக மக்கள் சஞ்சலமின்றி வாழ, மாநிலங்கள் எலா நிலையே தரு பெரிய உலகங்கள் ஸ்திரமாக விளங்க, ஆயனன் திரு ஊரகமால் திருமருகோனே, இடையர்குல கிருஷ்ணன் நமது வழிபாட்டிற்குரிய திருஊரகப் பெருமானின் மருகனே, ஆடகம் பயில் கோபுர மாமதில் ஆலயம் பல வீதியுமே நிறைவான தென் சிறுவாபுரிமேவிய பெருமாளே. பொன்போல் பிரகாசிக்கும் கோபுரம், பெரிய மதில்கள் கொண்ட பல வீதிகளுமே நிறைந்துள்ள அழகிய சிறுவாபுரியில் விருப்பமுடன் வழங்கும் பெருமாளே, மகா தவ ஒழுக்கத்தைப் பெற்ற உனது இரு திருவடி தாமரைகளை நானும் தினமும் மறக்காமல் தொழுது வாழும் வரத்தை அருள வேண்டும். அடியனுக்கு வரும் விக்னங்களை நீக்கி அருள் புரிய வேண்டுகிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி, மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.